வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழ். இந்த இரண்டாவது வேகன்சியை பொறுத்தவரையிலே நேர்களே, இது வந்து லேண்ட்ஸ்கேப்பருக்கான ஒரு வேகன்சி ஒன்டாரியோ ஸ்கேடிலே இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து டாலர்ஸ் ஒரு மணித்தியாலத்திற்கு சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது தொடக்கம் நாற்பத்தி நான்கு மணி நேர வேலை. இது ஒரு சீசனல் ஃபுல் டைம் ஒர்க், பருவகால முழு நேர வேலை. பகல், வார இறுதி மற்றும் ஓவர் டைம் ஆகியவையும், அதாவது மூன்று விதமான பே ஸ்கேல்கள் இருக்கின்றது. பகல் வேலை, வார இறுதி வேலை அல்லது கூடுதல் ஓவர் டைமாக கூட நீங்கள் இதிலே ஒர்க் பண்ணிக்கொள்ளலாம். இந்த வேலை ஆரம்பிக்கின்றது வார மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இங்கிலீஷ் அல்லது பிரெஞ்சு மொழி புலமை அவசியம். மற்றபடி பார்த்தோமா இருந்தால் கல்வி அறிவு என்று சொல்லி எதுவுமே அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அனுபவம் இருந்தால் போதுமானது. இந்த லேண்ட்ஸ்கேப்பிங் ஒர்க் அப்படின்ற போது நேர்களே, ஓரளவுக்கு நில வடிவமைப்பு, தோட்ட வேலைகள் அதுகள் செய்யக்கூடியவர்கள் இருந்தால் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இந்த வேலையிலே உங்களுக்கு வந்து இந்த ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ண முடியாது. ஆகவே கனடியன் பிஆர் ஹோல்டர்ஸ், மற்றது சிட்டிசன்ஸ், அதே போல செல்லுபடியாகின்ற ஒர்க் பெர்மிட் வச்சிருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுல வந்து ஸ்கோப் ஆஃப் ஒர்க் அப்படின்னு சொன்னால் மரங்களை அகற்றுதல், குமிழ்கள், புதர்கள், பூக்கள் போன்றவற்றை நீக்குதல் மற்றும் நடுதல், அதே போல மரங்களை நடுதல், புல்வெளிகளை அமைத்தல், விதைத்தல், மேல் மண் அதாவது டொப் சாயில் ரிமூவல், மற்றது ரீஃபில்லிங், பேக்ஃபில்லிங் போன்ற வேலைகள், அதே போல நிலப்பரப்பு கட்டுமானங்களுக்கு உதவுதல், பராமரிப்பு உபகரணங்களை இயக்குதல் மற்றும் பராமரித்தல் போன்ற பல்வேறுபட்ட இதனுடன் தொடர்புடைய வேலைகள் உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு ஸ்கேலும் இருக்கின்றது. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் H R at C B L I N C dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸுக்கு இமெயில் பண்றதனூடாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் மெயில் பண்ணும்போது குறிப்பு எண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹைஃபன் நூற்றி ஒன்று என்கின்ற குறிப்பு எண்ணை போட்டு அனுப்புங்க. அப்பதான் இது இந்த வேகன்சிக்கு உங்களால் அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இதனுடைய டீட்டெயில் டெக்ஸ்ட் ஃபார்மட் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வரும் நேயர்களே, வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் லிங்க் இருக்கின்றது. அதே போல அடுத்த வேகன்சியை பொறுத்தவரையிலே அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.